வாழும் பூமிக்கு வணக்கம் இருக்கோ இல்லையோ தெரியாது ஒருவேளை இருந்தா சாமிக்கு வணக்கம் குத்த வச்சு கூத்து பார்க்கும் உங்களுக்கு வணக்கம் உச்சியிலே வந்து பார்க்க நிலாவுக்கும் வணக்கம் பரம்பரை சொல்லி தந்த பாட்டுக்குந்தா வணக்கம் நான் பறை கொட்ட தோல் தந்த மாட்டுக்குந்தா வணக்கம் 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 புத்தம் பாட்டு வந்த பாட்டு என்னும்ன்னல் வழி தாண்டவ போனே காலம் தெரியுதடா தாண்டவ பாட்டு என்னும் சன்னல் வழி தாண்டவ போனே எப்படைய காலம் தெரியுதடா தாண்டவ போனே புத்தம் புது பாட்டு வந்தா தாண்டவ கோனே ரத்தம் எல்லாத்தையும் பிடிக்கும் தாண்டவ கோனே தப்பழுத்து அடிக்கையில தாண்டவ கோனே குடிச்சி மாட கோளம் கடந்து தாமர பூ பறிச்சி தந்தேனையா எம்மச்சி நிக்கி ஆமஞ்சி வீரட்டு புள்ள மயில கால அடக்கி தங்க செய்யி தந்தேன் ஐயா என் தங்கத்துக்கு ஆனந்திக்கு புடிக்கு முன்னு ஆலமர பொந்துக்குள்ளே ஆதியில புடிச்ச கிளி நான் ஒத்தி நாளை செத்த கிளி கண்டன கண்டன தந்தன தந்தன கந்தன தண்டன தந்தன தந்தன Come on, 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 come தாக்கிசுள்ள ரகசியமாக நான் குதிக்க பாஞ்சி அந்த ரங்கசாமி நேத்து நனவாக பூடிச்சானு இன்று என் காலடியில் நழுவுதடாடா வந்த தேதி சொன்னது வாழ்ந்த தேதி நெஞ்சில் ஊரில் யாரும் சொன்னதுண்டா என் போல் கண்டாருண்டா சொதுண்டா போ என்பது கண்டாருண்ட கடவுள்றை பறை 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 விலங்கு விரட்ட பிறந்த பறை கை விலங்கு ஒடிக்க ஒலிக்கும் பறை கடைசி தமிழன் இருக்கும் வரை காதில் ஒலிக்கும் பழைய பறை வெற்றி போர்கள் முடிக்கும் கட்டி கடலின் அலையை நிறுத்த முடியுமா முடியுமா இது விடுதலை முடியுமாடி வாழ்ந்த என் பாட்ட முப்பாட்டங்களோட போய் சேரப்போரே இப்ப நான் மறுபடியும் அம்மா கற்ப படுத்துக்கிட்டேன் எல்லாரும் வயதுக்குள்ள இருக்கிறப்ப தெரியுமே ஒரு இருட்டு அது இப்ப எனக்கு தெரியுது இருக்கு நான் வரவேண்டா பத்திரமா பாத்துக்குங்க என் பறைய ஏன் அப்பனுக்கும் தாண்டவ கோரே ஏ தப்பு கேட்டிடுமா தாண்டவ கோனே